விஜய் நடிப்புல கடந்த 2002ஆம் ஆண்டு youth திரைப்படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆனது. இந்த படத்தில் நடிகை ஷஹீன் கான் ஹீரோயினாக நடித்துள்ளார். வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் youth திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. 90s காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர்கள் இப்பொழுது கணவர், குழந்தை, குடும்பம் என செட்டில் ஆகிவிட்டனர். நடிகை ஷஹீம் கான் ஃபேர் அண்ட் லவ்லி விளம்பரம் மூலம் பிரபலமானார். அவரை வைத்து படம் எடுக்க இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கால் ஷீட்டுக்காக காத்து கொண்டிருந்தனர். முதன் முதலில் தெலுங்கு சினிமாவில் தான் ஷஹீன் கான் அறிமுகமானார். கடந்த 2000ஆம் ஆண்டு தெலுங்கில் நவ் தவளு என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அதில் ஹீரோயினாக நடித்து நல்ல வரவேற்பை பெற்றார். அதன் பிறகுதான் தமிழில் விஜய்க்கு ஜோடியாக youth திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தேடி வந்தது. ஆனால் அதனை நிராகரித்து விட்டார். தக்பீம் ஹாசன் கான் என்பவரை ஷஹீம் கான் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு சினிமா பக்கம் தலை காட்டவில்லை. கணவர், குழந்தைகள் என மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் ஷஹீன் கான் அவ்வப்பொழுது தனது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பதிவிடுவார். அதனை பார்த்த ரசிகர்கள் youth திரைப்படத்தில் நடித்த நடிகையா இது, இப்பவும் அழகாக ஹீரோயின் போல இருக்கிறாரே என கமெண்ட் செய்து வருகின்றனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.